பிறரை நினைத்து கவலைப்படுதல், இதிலே சில விளக்கங்களை நாம் பார்க்கிறோம். கணியத்திற்குரியவர்களே, பொதுவாக ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்தார்களை நினைத்து அவர் கவலைப்படுவார். ஒரு வீட்டிலே ஒரு சரியில்லை என்று சொன்னால் அவரை நினைத்து அவர் கவலைப்படுவார். ஒரு வீட்டிலே மனைவியுடைய குண நலன்கள் சரியில்லை என்று சொன்னால் அதனால் கணவர் என்பவர் கவலைப்படுவார். கணவருடைய அந்த குண நலன்கள் சரியில்லை என்று சொன்னால் மனைவிக்கு கவலை என்பது ஏற்படுகிறது. பிறரை நினைத்து கவலைப்படுதல் என்பது ஒரு விதமான பாதிப்பை அந்த மனிதருக்கு ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அந்த வீட்டிலே அவர்களால் நிம்மதியாக வாழ முடியாது. பொதுவாக இன்றைய காலத்திலே பிள்ளைகளை நினைத்து தாய் தந்தையர்கள் கவலைப்படுகிறார்கள். என் பிள்ளை வழி தவறி விட்டானே, என் பிள்ளை இதை செய்கிறானே, இப்படி தாய் தந்தையர்கள் பிள்ளைகளை நினைத்து கவலைப்படுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தாய் தந்தையர்கள் பிள்ளைகளை நினைத்து கவலைப்படுதல் என்பது நிச்சயமாக அவர்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு பாதிப்பை உண்டாக்கும். பிள்ளைகள் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் நாம் கவலை தரக்கூடிய அடிப்படையில் நடக்கவும் கூடாது. அதே போன்று யாரையும் நாம் கஷ்டப்படுத்தி பார்க்கவும் கூடாது. கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலத்திலே சர்வ சாதாரணமாக குடும்பத்திலே உள்ளவர்கள் ஒருவர் மற்றவரை கவலைப்படுத்தி ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கி ஏதாவது ஒரு மோசமான செயலை செய்து கவலைகளை ஏற்படுத்தி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட கவலையினால் நிச்சயமாக அந்த குடும்பத்துடைய சூழல்கள் பாதிக்கப்படும். அந்த குடும்பத்திலே வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் அது அடிப்படையாக அமைந்துவிடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் வாழக்கூடிய சமயத்திலே தங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி யாருக்கும் அவர்கள் கவலையை கொடுத்ததே இல்லை. அதே போன்று சமூக மக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை கொடுத்ததில்லை. நபி அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்கிறார்கள் என்பதை சிலர்கள் என்ன செய்தார்கள், அதை ஒரு காழ்ப்புணர்ச்சியாக புரிந்து கொண்டு நபியின் மீது கோபப்பட்டார்கள். ஆனால் நபி அவர்கள் யாருக்கும் அவர்கள் கவலை கொடுத்ததில்லை. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் மக்களுடைய நிலையை பார்த்து கவலைப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். கவலைப்பட்டு கவலைப்பட்டு தங்களே அழித்துக் கொள்ளக்கூடிய அந்த நிலைக்கு வந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பிறரை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுடைய ஹிதாயத்திற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். அவர்களுடைய ஹிதாயத்திற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். எல்லா விதமான விஷயங்களையும் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுங்கள். கவலை இல்லாமல் வாழக்கூடிய ஒரே ஒரு இடம் அது சொர்க்கம் தான். சொர்க்கத்தை தவிர்த்து இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் சிறியவர் முதல் பெரியவர் வரை ஏதாவது ஒரு கவலை என்பது அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். சிறிய பிள்ளையாக இருந்தாலும் ஸ்கூல்ல போயிட்டு நாளைக்கு படிக்கணுமே ஏதாவது ஒரு சிந்தனைகள், ஏதாவது ஒரு கவலை என்பது இருந்து கொண்டே இருக்கும். தேவையில்லை கண்ணியத்திற்குரியவர்களே. ஆக சிறியவர் முதல் பெரியவர் வரை ஏதாவது ஒரு கவலைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த கவலைகளை பொருட்படுத்தக்கூடாது, அந்த கவலைகளை பெரிதாக உள்வாங்கக்கூடாது. அந்த கவலைகளை பெரிதாக உள்வாங்கக்கூடிய சமயத்தில் தான் அவர்களுடைய உடலும் சரி, மனமும் சரி, அந்த மனநிலையும் சரி பாதிக்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், ஒரு மனிதர் இந்த உலகத்தை விட்டு மறுமை வாழ்க்கைக்காக அவர் வந்துவிட்டால், அவர் சொர்க்கத்திற்குரிய மனிதராக ஆகிவிட்டால், அவருக்கு சொர்க்கத்திலே எல்லா விதமான வளங்களும் வழங்கப்படும். கஷ்டம் இல்லாமல், சிரமம் இல்லாமல் அவர் நினைத்ததை அல்லாஹு தஆலா தருகிறான். எதை நினைத்தாலும் உடனே அல்லாஹு கொடுத்து விடுவான். அந்த சொர்க்கவாதிகள் அல்லாஹுவை புகழ்வார்கள். எப்படி என்று சொன்னால், وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي أَذْهَبَ عَنَّا الْحَزَنَ, எங்களுடைய கவலையை போக்கினானே அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கே எல்லா புகழும். இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர், நிச்சயமாக எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், நன்றியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் என்று சொர்க்கவாதிகள் சொல்வார்கள். ஆக கவலையை போக்குதல் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அல்லாஹு தஆலா அந்த கவலையை சொர்க்கவாதிகளுக்கு தராமல் போக்கிவிடுகிறான். அதே போன்று இந்த உலகத்திலே ஒருவர் கவலைப்படுகிறார் என்று சொன்னால் அவருடைய கவலையையும் அல்லாஹு தஆலா போக்குவதற்கு தயாராக இருக்கிறான். அவர் செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் என்பது இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, கவலையை எப்படி போக்குவது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், அவனையே சார்ந்திருக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹு தஆலா அந்த கவலையை போக்கிவிடும். சஹாபாக்களுக்கு எத்தனையோ கஷ்டங்கள் வரும் பொழுது, எத்தனையோ கவலைகள் வரும் பொழுது, மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹுடைய உதவி எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆக அல்லாஹுவை ஒருவர் சார்ந்து இருந்தால் நிச்சயமாக அந்த கவலை என்பது இல்லாமல் போய்விடும். சரி, கவலை ஏன் ஏற்படுகிறது, கவலை எதனால் ஏற்படுகிறது என்ற காரணத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்றாவது காரணம், கவலை என்பது கடமை மீறலால் ஏற்படுகிறது. இப்ப நமக்கும் சில கடமைகள் பொறுப்பு இருக்கும். அந்த கடமையை நம்ம கரெக்டா செய்யலைன்னு வைங்களேன், பிரச்சனைகள் வரும், அதனால் கவலை வந்துடும். ஒரு வீட்டுல இருக்கிறார் கணவர், மனைவி மக்களுக்கு பிள்ளைகளுக்கு தேவையான அந்த ஜீவன அம்சம் அவர் கொடுக்கல, அப்ப வீட்டுல என்ன சந்தோஷமா வரும்? பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
ஒவ்வொருவரும் தங்களுடைய கடமைகளை புரிந்து சரியாக செயல்பட்டால் பிரச்சனை என்பது வராது. அதனால் கவலை இருக்காது. பிள்ளைகள் அவர்களுடைய கடமைகளை புரிந்து சரியாக அவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும், தொழுக வேண்டும், சரியாக அவர்கள் நடந்து கொண்டால் பிரச்சனை என்பது இருக்காது. ஒவ்வொருவரும் அவருடைய கடமைகளை மீறக்கூடிய காரணத்தினால் கவலையும் சங்கடமும் ஏற்படுது. மனைவியுடைய அந்த கடமையை அவர்கள் சரியாக செய்யாவிட்டால் வீட்டுல சண்டை தான் வரும், பிரச்சனை தான் வரும். ஆக ஒரு குடும்பமாக இருக்கட்டும், பொது வாழ்வில் வாழக்கூடிய அந்த சமயத்திலும் சரி, நம்முடைய கடமைகளை சரியாக நாம் நிறைவேற்ற வேண்டும். கடமை மீறுதல் இல்லை என்றால் கவலை என்பது இல்லை. கடமை மீறுதல் என்பது வந்துவிட்டால் கவலை என்பது தானாக அப்படியே வந்துகிட்டே இருக்கும், ஒவ்வொரு விஷயத்திலும் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து ரெண்டாவது, கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய சமயத்திலே கவலை என்பது வந்துவிடும். ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் வாழ்க்கையில். இந்த சமயத்தில் இதை செய்யணும், இப்படி செய்யணும், இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும், தவறை செய்யக்கூடாது, தாய் தந்தையர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை என்பது இருக்க வேண்டும். கட்டுப்பாடான வாழ்க்கை இல்லை என்று சொன்னால் பிரச்சனைகள் வரும், கவலை என்பது வந்துவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்களுடைய இந்த வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால் இந்த ரெண்டு விஷயமும் அவர்களிடத்திலே இருக்காது. கடமை மீறல், கட்டுப்பாடு இல்லாமல் வாழுதல் என்பது இருக்காது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் எல்லா கடமைகளும் சரியாக செய்வார்கள். அதே போன்று கட்டுப்பாடான வாழ்க்கையிலே இருப்பார்கள். அதனால் அல்லாஹு தாலா அவர்களை மிகப்பெரிய அளவில் இந்த உலகத்திலும் அல்லாஹு தாலா உயர்த்தி விட்டான், மறுமையிலும் அல்லாஹு தாலா அவர்களை மிகப்பெரிய அளவில் உயர்த்துவான். ஆக கடமை மீறல் என்பது இருக்கக்கூடாது, கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை என்பது இருக்கக்கூடாது. அது இருந்தால் கவலைகள் நிச்சயமாக அந்த மனிதரை சூழ்ந்து கொள்ளும். இந்த கவலைகளை ஒரு மனிதர் தானாகத்தான் தேடிக்கொள்கிறார். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எந்த ஆன்மாவுக்கும் அது தாங்க முடியாத அளவிற்கு கஷ்டத்தை அல்லாஹு கொடுப்பதில்லை. லஹா மா கஸபத், அது சம்பாதித்த நன்மை அதற்கு இருக்கிறது. வ அலைஹா மக்தஸபத், அது சம்பாதித்த தீமை அதற்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதருக்கு மன நிறைவு, நிம்மதி ஏற்படுகிறது என்று சொன்னால் அவருடைய நல்ல செயலால் ஏற்படுகிறது. அதே போன்று ஒரு மனிதருக்கு கவலையும் கஷ்டமும் ஏற்படுகிறது என்று சொன்னால் அவருடைய மோசமான செயலால் ஏற்படுகிறது.
ஆக கவலையை ஒரு மனிதர் தானாக தேடிக்கொள்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து கடமைகளை உணர்ந்து சரியாக செயல்பட்டால் நிச்சயமாக கவலை என்பது இருக்காது. சரி, கவலை வந்துவிட்டால் அந்த சமயத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இது முக்கியமான செய்தி. கவலை வந்துவிட்டால் அந்த சமயத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, கவலை வந்துவிட்டால் முதலாவதாக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய வார்த்தையில் மிக கவனம் என்பது வைக்க வேண்டும். கவலையில ஏதாவது பேசிடுவாங்க, கண்ணாமண்ணான்னு வார்த்தை வந்துடும், ரொம்ப கவனமா இருக்கும். கவலையான சமயத்திலே வார்த்தையில் மிக கவனம் என்பது இருக்க வேண்டும். கவலையின் போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால், சிலருக்கு அல்லாஹு தஆலா அதிகமான வசதி வாய்ப்புகளை அல்லாஹு கொடுத்திருப்பான். சுகமான நிலையிலே அவர்கள் வாழ்வார்கள். அவர் சுகமான நிலையிலே வாழும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், ஃபயகூலு ரப்பி அக்ரமன், அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்று சொல்வார்கள். சில சமயத்தில் அல்லாஹு தஆலா அவர்களுடைய ரிசுக்கை குறைத்து விட்டால், ஃபயகூலு ரப்பி அஹானன், என்னுடைய இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்று சொல்வார்கள். ஆக மனிதனுக்கு இரண்டு நிலைகள் மாறி மாறித்தான் வரும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும், அதாவது மகிழ்ச்சியும் கவலையும் மாறி மாறி வரும். ஆக மாறி மாறி வரக்கூடிய சமயத்திலே அவர் மகிழ்ச்சியிலே இருந்தாலும் சரி, இவைகளை கொடுத்தது அல்லாஹ் தான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அவர் கவலையான நிலைக்கு வரும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் போக்கி விடுவான் என்ற நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை விட்டுவிட்டு அல்லாஹுவை ஏளனமாக பேசுவது என்பது மார்க்கத்திலே அனுமதி இல்லை. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கும். நாம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணத்திலே எத்தனை தடவை அல்லாஹுவை நினைத்து பார்த்திருப்போம், சிந்தனை செய்து பாருங்கள். அதே கவலை என்று வந்துவிட்டால் அந்த கவலை உடனே நீங்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். உடனே நீங்காவிட்டால் தடுமாறுகிறோம், சிரமப்படுகிறோம். அப்படி தடுமாறக்கூடிய சமயத்திலே ஏதாவது வார்த்தைகளை நாம் விட்டு விடுகிறோம். சில சமயத்தில் அல்லாஹுவை பற்றி பேசிவிடுகிறோம், மனைவி மக்களிடத்திலே கடுமையாக நடந்து கொள்கிறோம். ஆக கவலை என்று வந்துவிட்டால் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வார்த்தையில் கவனம் என்பது இருக்க வேண்டும். கடுமையா பேசிட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தையை திரும்ப எடுக்க முடியாது. எத்தனை வீடுகளில் கடுமையா பேசிடுவாங்க, அந்த பேசின அந்த வார்த்தை வடுமாதிரி அமைந்து விடும். பேசிய பிறகு எவ்வளவுதான் நாம் சந்தோஷமாக பேசினாலும் சரி, யாரை நாம் பேசினோமோ அவருடைய உள்ளத்திலே ஒரு சின்ன சிந்தனை வரும், என்னை இப்படி பேசிய மனிதர் தானே இவர் என்ற சிந்தனை என்பது வரும். மிக கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, கவலை வரக்கூடிய சமயத்திலே எப்படி நடக்க வேண்டும் என்பதில் இரண்டாவது விஷயம், எப்படிப்பட்ட துக்கமாக இருந்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற உணர்வு வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்கமா நகரத்தை விட்டுவிட்டு ஹிஜ்ரத் செய்து அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். வரக்கூடிய சமயத்திலே எதிரிகள் துரத்துகிறார்கள். சவுர் என்ற குகையிலே இருவரும் தங்குகிறார்கள். அந்த குகையிலே தங்கியிருக்கக்கூடிய சமயத்திலே எதிரிகள் அந்த குகையை சூழ்ந்து வருகை தருகிறார்கள். எதிரிகள் அந்த குகைக்கு அடியிலே குனிந்து பார்த்தால் இருவரும் இருப்பது தெரிந்துவிடும். அந்த சமயத்திலே அபூபக்கர் அவர்கள் கவலைப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சகோதரரை பார்க்கிறார்கள். தோழரே, கவலைப்படாதீர்கள். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற உணர்வோடு நாம் இருப்போம், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார்கள். ஆக எப்படிப்பட்ட துக்கம் வந்தாலும் சரி, கவலை வந்தாலும் சரி, நிதானமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று நினைக்க வேண்டும். இப்படி நடந்து கொள்ளக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அந்த கவலையை லேசாக்கிவிடும். உஹது போர் சமயத்திலே இஸ்லாமியர்களுக்கு ஆரம்பத்திலே வெற்றி என்பது இருந்தது. நபி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே சில சஹாபாக்களை, 50 சஹாபாக்களை நிறுத்தினார்கள். இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைத்த பொழுது அந்த சஹாபாக்கள் அந்த இடத்திலிருந்து இறங்கினார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், வெற்றி கிடைத்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, அந்த இடத்தை விட்டு நீங்கள் நகரக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் சஹாபாக்கள் வெற்றி கிடைத்து விட்டதே என்று நினைத்து இறங்கிவிட்டார்கள். அதனால் மிகப்பெரிய பாதிப்பு என்பது ஏற்பட்டது. உயிர் சேதம் ஏற்பட்டது, உடலில் பல காயங்கள் ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பல் ஷஹீதாக்கப்பட்டது. இப்படி எத்தனையோ விஷயங்கள் நடைபெற்றது. அதை நினைத்து அந்த சஹாபாக்கள் கவலைப்பட்டார்கள். அப்படி கவலைப்படக்கூடிய சமயத்திலே சஹாபாக்கள் என்ன சொன்னார்கள்? யா அல்லாஹ், இப்படிப்பட்ட இந்த கவலை எங்களுக்கு இருந்தாலும் எங்களை ஈமானில் ஸ்திரப்படுத்துவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹுவையே அவர்கள் சார்ந்திருந்தார்கள். அதுபோன்று கவலையுடைய சமயத்திலே அல்லாஹுவை சார்ந்திருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற உணர்வோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக அந்த கவலை மாறுவதற்குண்டான வழிகள் என்பது இருக்கிறது. அடுத்து மூன்றாவது, ஒரு மனிதருக்கு கவலை ஏற்பட்டால் எப்படி நடக்க வேண்டும் என்பதில் மூன்றாவது விஷயம், அந்த கவலையை தூக்கி கொண்டு ஒவ்வொரு இடத்திலும் அலையக்கூடாது. எனக்கு இப்படிப்பட்ட பாதிப்பு வந்துருச்சுங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்துருச்சுங்கன்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையா போய் சொல்லிட்டு இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, கவலை வந்து விட்டால் முறையிடுங்கள் அல்லாஹ்விடத்திலே. சுஜூதிலே அழுது நீங்கள் முறையிடுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தஆலா அந்த கவலையை போக்குவான். கவலையை போக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்விற்கு மட்டுமே இருக்கிறது.
பத்ர் சஹாபாக்கள் பத்ருடைய சமயத்திலே உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் அவர்கள் இருந்த இடம் மோசமாக இருந்த சமயத்திலும் கூட அவர்களுக்கு ஒரு கவலை என்பது ஏற்பட்டது. அந்த கவலையை அல்லாஹு தஆலா நீக்கினான். அதனால் அவர்கள் உற்சாகமாக போரிட்டார்கள். கவலையை போக்குவது என்பது அல்லாஹுடைய கையிலே இருக்கிறது. அந்த கவலையை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு இடமாக நாம் அலைய தேவையில்லை. யாரிடத்தில் சொன்னாலும், யாரிடத்தில் நாம் சொல்கிறோமோ அவர் உதவி செய்யக்கூடிய அந்த மனநிலையை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தால் தான் அவர் உதவி செய்வார். இல்லை என்றால் உதவி செய்ய மாட்டார். எப்படிப்பட்ட கவலைகள் இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும். அடுத்து நான்காவதாக, ஒரு மனிதருக்கு கவலை ஏற்படக்கூடிய சமயத்திலே அவர் அல்லாஹுவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், அல்லாஹுடைய உதவி வரும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹுடைய உதவியின் மீது சற்றும் அவர் தளர்ந்து விடக்கூடாது. அசைக்க முடியாத நம்பிக்கை, இதிலிருந்து எனக்கு ஒரு மாற்றம் வரும், இதிலிருந்து நான் வெளியேறி விடுவேன், இந்த கவலையை அல்லாஹ் போக்குவான் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை என்பது இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதருக்கு ஒவ்வொரு ரீதியாக கவலை ஏற்படலாம். பொருளாதார காரணத்தினால் கவலை ஏற்படலாம், கடனின் காரணமாக கவலை ஏற்படலாம், அல்லது பிள்ளைகள் இல்லை என்ற காரணத்தினால் கவலை ஏற்படலாம், பிள்ளைகள் பிறந்து அவர்கள் மோசமாக நடந்து கொள்கிறார்களே என்ற காரணத்தினால் கவலை ஏற்படலாம், சிலருக்கு திருமணம் நடக்காத காரணத்தினால் கவலைகள் ஏற்படலாம். எப்படிப்பட்ட கவலைகள் ஏற்பட்டாலும் அல்லாஹ் அல்லாஹ் என்று அவனையே சார்ந்து அவன் மீது நம்பிக்கை வைத்தால் அந்த கவலையை நிச்சயமாக அல்லாஹ் போக்கக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்து ஐந்தாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஒரு மனிதர் கவலையின் போது எப்படி நடக்க வேண்டும் என்ற விஷயத்தில் ஐந்தாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், அஃதலுல் இபாதாத், வணக்க வழிபாடுகளில் சிறந்தது, வணக்க வழிபாடுகளில் சிறந்தது இன்திலாருல் ஃபரஜி மினல்லாஹ். அல்லாஹு தஆலா கவலையிலிருந்து தன்னை வெளியேற்றி விடுவான் என்று எதிர்பார்த்து காத்திருப்பது. நிச்சயமாக அல்லாஹ் கவலையிலிருந்து வெளியேற்றி விடுவான் என்று எதிர்பார்த்து கொண்டே இருப்பது. இப்படி இருப்பது என்பது வணக்க வழிபாடுகளில் எல்லாம் சிறந்தது. எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இன்று இல்லாவிட்டால் நாளை நீங்கிவிடும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். நபி அவர்கள் சொல்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் கவலையை போக்கிவிடுவான் என்று ஒருவர் எதிர்பார்த்து காத்து கொண்டே இருந்தால் அதுதான் வணக்க வழிபாடுகளில் சிறந்தது என்று சொல்கிறார்.
மன சோர்வு என்பது வந்துவிடக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, தபூக் போர் சமயத்திலே 3 சஹாபாக்கள் தபூக் போருக்கு வராமல் அவர்கள் தங்கிவிட்டார்கள். நபி அவர்கள் திரும்பி வந்த பிறகு நபி அவர்களை சந்தித்தார்கள். சரியான காரணத்தை கேட்ட பொழுது அவர்களால் சரியான காரணத்தை சொல்ல முடியவில்லை. அதனால் நபி அவர்கள் பேசவில்லை. நபி அவர்கள் அவர்களை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வரும் வரை நான் அமைதியாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். நபி அவர்கள் பேசவில்லை, நபி அவர்கள் பார்க்கவில்லை. இதனால் மிகப்பெரிய துக்கத்தில் கவலையிலே அந்த சஹாபாக்கள் இருந்தார்கள். இப்படியே பல நாட்கள் சென்றது. நிச்சயமாக மன்னிப்பு வரும் என்று எதிர்பார்த்து காத்துக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் சம்பந்தமாக குர்ஆனிலே வசனத்தை இறக்கி, நபியே நீங்கள் அவரை மன்னித்து விடுங்கள், அல்லாஹும் மன்னித்து விட்டான் என்று வசனத்தை இறக்கி வைத்தான். அப்பொழுது அவர்கள் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்தார்கள். எப்படிப்பட்ட துக்கமாக இருந்தாலும் சரி, அது நீங்கிவிடும் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்பது என்பது வணக்க வழிபாடுகளிலெல்லாம் மிகச் சிறந்ததாக இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நிலையாக இருந்தாலும் நிச்சயமாக நாம் காத்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட கவலைகள் வந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கவலை நீங்கிவிடும் என்பதற்காக காத்திருந்தார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பல அடிப்படைகளில் ஆறுதலை சொல்லியிருக்கிறார். அந்த ஆறுதலை சொல்லக்கூடிய அடிப்படையில் தான் சூரத்துல் கஹ்ஃபுடைய அந்த வசனத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தான். ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸ் அஸஃபா. நபியே, இந்த குர்ஆனை, இந்த வார்த்தையை அவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டால் உங்களை நீங்கள் அழித்துக் கொள்வீர்களா? ஏன் அழித்துக் கொள்ள வேண்டும்? உங்களுடைய வேலை எத்தி வைப்பதுதான், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்று சொல்லிவிட்டு சூரத்துல் கஹ்ஃபுடைய 7வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சொல்லுங்கள் நபி, எடுத்து சொல்லுங்கள், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஏன் என்று சொன்னால், சில சமயத்தில் மக்களுக்கு வசதியான வாழ்க்கையை கொடுத்து நாம் சோதிப்போம், நெருக்கடியான அந்த சூழலை கொடுத்து நாம் சோதிப்போம். இது போன்ற நிலைகளில் அல்லாஹுவை அவர்கள் நினைத்து பார்க்கிறார்களா, அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறார்களா என்று நாம் சோதித்து பார்ப்போம். அதனால் எத்தி வையுங்கள், அவர்களை பற்றி கவலைப்படாது, அவர்களுக்காக வேண்டி உங்களை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தல் லஹா லினப்லுவஹும் அய்யுஹும் அஹ்ஸனு அமலா. ஜீனத் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா ஒரு மனிதருக்கு இந்த உலகத்தை பொறுத்தவரை மூன்று அடிப்படையிலே அழகாக ஆக்கி காட்டுகிறான். ஒன்று தாது வர்க்கம் என்று சொல்வார்கள். அதாவது கனிமம், உலோகம் இவைகளை பூமியிலிருந்து மனிதன் எடுத்து பயன்படுத்துவதற்காக அதை அல்லாஹ் அழகாக்கி காட்டுகிறான். இரண்டாவது தாவர வர்க்கம், அதாவது மரம், செடி, கொடிகள் இவைகளை அல்லாஹ் அழகாக காட்டி மனிதனுக்கு ஆச்சரியத்தை தருகிறான். அதே போன்று மூன்றாவது அல்லாஹு தாலா இந்த படைப்பினங்கள், மனித படைப்பினங்கள், மற்ற ஜீவராசிகள் எதுவாக இருக்கட்டும், இவைகளை படைத்து இவைகளின் மூலம் மனிதனுக்கு ஒரு அலங்காரத்தை காட்டுகிறான். ஆடு, மாடு, ஒட்டகம் இவைகளின் மூலம் ஒரு அலங்காரத்தை காட்டுகிறான். அதாவது இதையே மனிதன் சார்ந்திருக்கிறானா, பொருளாதாரத்தையே சார்ந்திருக்கிறானா, இதையே சார்ந்திருக்கிறானா என்று அல்லாஹு தாலா சோதித்து பார்க்கிறான். சிலர் என்ன செய்வார்கள்? நன்மையை விட்டு விடுவார்கள். பொருளாதாரத்தை தேடுவதற்காக வேண்டி நன்மையின் பக்கம் வரமாட்டார்கள். வேலை முக்கியம் உங்களுக்கு தெரியுமா என்று நம்மை பார்த்து கேட்பார்கள். ஆக நன்மையை செய்வதற்காக வேண்டி அவர்கள் ஆர்வப்பட மாட்டார்கள். நேரம் கிடைத்தால் நன்மை செய்வோம் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்நாளில் பெரும்பாலான பகுதி நேரம் இல்லாமலே போய்விடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த பூமியை அழகுபடுத்தி காட்டுகிறான். இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஸீனத்தல் லஹா லினப்லுவஹும் அய்யுஹும் அஹ்ஸனு அமலா. எவர்கள் நல்ல செயல்கள் செய்கிறார்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி இந்த பூமியிலே நாம் என்ன செய்கிறோம்? அலங்காரமான சில விஷயங்களை நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சோதித்து பார்க்கிறான். அல்லாஹு தாலா மனிதன் எப்படி நடந்து கொள்கிறான் என்று சோதித்து பார்க்கிறான். மனிதனை நான் சோதிக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். அவருடைய குணநலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை நான் சோதித்து பார்க்கிறேன் என்று அல்லாஹு தாலா அழகான அடிப்படையிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, யார் நன்னடத்தை உள்ளவர்கள், யார் மோசமாக நடந்து கொள்கிறார்கள், யார் நன்மை செய்கிறார்கள், யார் செய்யவில்லை என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா சோதித்து பார்க்கிறான். பொருளாதாரத்தை கொடுத்து அல்லாஹ் சோதிக்கிறான், பொருளாதாரத்தை கொடுக்காமலும் அல்லாஹ் சோதிக்கிறான். பல அடிப்படையில் அல்லாஹு தாலா சோதித்து பார்க்கிறான். யார் எப்படி மோசமாக நடந்து கொண்டாலும் நபியே நீங்கள் கவலைப்படாதீர்கள், அந்த கவலை உங்களுக்கு தேவையில்லை என்று அல்லாஹு தாலா ஆறுதலை சொல்கிறான். அது மட்டுமல்ல, 8வது வசனத்தில் அல்லாஹு சொல்கிறான், வைன்னா லஜாஇலூன மா அலைஹா ஸஈதன் ஜுர்ஸா. அவர்கள் மோசமாக நடந்து கொண்டால் அந்த பூமியின் மீது உள்ளவற்றை நாம் அழித்துவிட்டு வறண்ட மைதானமாக நிச்சயமாக நம்மால் ஆக்க முடியும் என்று அல்லாஹ் சொல்கிறான். மோசமாக நடந்து கொண்டால் எல்லா விதமான வளங்களையும் அழித்துவிட்டு, வெள்ளத்தின் மூலம் அல்லது வெயிலின் மூலம் எல்லா விதமான வளங்களையும் அழித்து வறண்ட நிலமாக என்னால் ஆக்க முடியும்.
அதனால் நபியே நீங்கள் கவலைப்படாதீர்கள், அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதலை சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா ஹபீபுல்லாஹ், என்னுடைய பிரியத்திற்குரியவர் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த பிரியத்திற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆறுதலை சொல்கிறான். கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதலை சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதலை சொல்கிறான் என்று சொன்னால் நபியுடைய அந்தஸ்தை நாம் விளங்க வேண்டும். அந்த நபியுடைய சமுதாய மக்களாக நாம் இருக்கிறோமே என்று நம்முடைய அந்தஸ்தையும் நாம் விளங்க வேண்டும். விளங்கி சரியான அடிப்படையிலே நாம் வாழ வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சின்ன ஒரு செய்தி. அதாவது அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலை சொல்கிறான். இந்த ஆறுதல் சொல்லக்கூடிய விஷயத்திலே கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது இருக்கிறது. அதாவது ஒருவர் மற்றவருக்கு ஆறுதல் சொல்லும் பொழுது இஹ்லாஸோடு கவனம் எடுத்து, கேர் என்று சொல்வார்கள், கவனம் எடுத்து ஆறுதலை சொல்ல வேண்டும். ஆறுதல் சொல்லக்கூடிய சமயத்துல உள்ளத்துல ஒண்ணு வச்சுக்கிட்டு நல்லா வேணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு சும்மா ஆறுதல் சொல்றது, இது போன்ற எண்ணத்திலே ஆறுதலை சொல்லக்கூடாது. இஹ்லாஸோடு சொல்ல வேண்டும். கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் இதை நீக்குவான் என்று மன ரீதியாக இஹ்லாஸோடு சொன்னால் நிச்சயமாக சொல்லக்கூடிய மனிதரை வைத்து அல்லாஹு தஆலா அவருடைய கவலைகளை நீக்கிவிடும். இஹ்லாஸோடு சொல்ல வேண்டும். சொல்லக்கூடிய மனிதரிடத்திலே இஹ்லாஸ் இல்லை என்று சொன்னால் வாய் அளவில் அவர் சொல்லும் பொழுது எந்த ஒரு பயனுமே இருக்காது. எப்படிப்பட்ட கவலைகள் வந்தாலும் இஹ்லாஸோடு ஆறுதலை சொல்ல வேண்டும். சஹாபாக்களுக்கு எத்தனை கவலைகள், எத்தனை தொல்லைகள் ஏற்பட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதலை அழகான அடிப்படையிலே சொல்லி இருக்கிறார்கள். அதே போன்று யாசிர் குடும்பத்தார்கள் கடுமையான அடிப்படையிலே அபூ ஜஹிலால் தாக்கப்பட்ட பொழுது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யாசிர் குடும்பத்தார்களே, நீங்கள் பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான் என்று நபி அவர்கள் ஆறுதல் சொல்கிறார்கள் என்று அழகான அடிப்படையிலே ஆறுதல் சொன்னார்கள். ஆறுதல் சொல்வதும் இஹ்லாஸோடு சொல்ல வேண்டும். அதே போன்று ஆறுதல் என்று சொன்னால் கவனம் எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களை நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சொல்ல வேண்டும். ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆறுதல் சொல்லுவார்கள், உள்ளத்திலே ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியிலே ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த ஆறுதல் என்பது பயனில்லாமல் போய்விடுகிறது. நாம் ஆறுதல் சொல்லக்கூடிய விஷயத்திலே இஹ்லாஸோடு சொல்ல வேண்டும். நம்மால் அந்த உதவியை செய்ய முடியாவிட்டாலும் இஹ்லாஸோடு ஆறுதல் சொன்னால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவருக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார்.
இந்த உலகத்திலே வாழும் பொழுது நிச்சயமாக மனிதர்களுக்கு கவலை என்பது வரும். அந்த கவலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்தனை செய்து கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று யாருக்கு நாம் ஆறுதல் சொன்னாலும் மிக கவனமான அடிப்படையிலே ஆறுதலை சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதம், வசந்த மாதம். இந்த மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எல்லா இடங்களிலும் புகழ் மாலை சொல்லப்பட்டு கொண்டே இருக்கு. நபியை புகழ்ந்து மௌலூது ஷரீஃப் ஓதுகிறார்கள். எத்தனை இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள், அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹு தஆலா அந்த மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான். சில மனிதர்கள் இப்படியும் இருக்கிறார்கள், இந்த மௌலூத் நபியை புகழ வேண்டிய அவசியம் இல்லை என்றெல்லாம் சொல்லக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள். யாருக்கு நற்பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தானோ அவர்கள் நபியை மனதார புகழ்ந்து அவர்களை மனதார புகழ்ந்து கண்ணியப்படுத்துகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த நபி அவர்கள் பிறந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் தந்துள்ள வேண்டும். அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அதன்படி வாழக்கூடிய நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்துள்ள வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.